ஏய் நில்லு, ஏய் எங்க போற? நில்லு, ஒன்னதான் நில்லு.
அவங்களே நியாயம் கேக்குறேன், அவங்க சொல்லுவாங்க. என்னங்க, எங்கேயோ இருந்த என்ன இவர் இழுத்துட்டு வந்து அவர் வீட்டுல போட்டாரு. அதனால என்னோட வாழ்க்கையை களங்கமாக்கி நான் நடுத்தருவுல நிக்கிற நிலை வந்துருச்சு. இதுல யார் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நான் இவரோட இருக்கிற விஷயம் உண்மை, அதுல இவரோட தனியா இருக்கிறது உண்மை. இந்த மாதிரி குடிகாரங்களோட பத்து நாள் இருந்து எங்க ரெண்டு பேருக்கும் எந்த தப்பு நடக்கலன்னு நான் எந்த சாட்சியத்தோட அடுத்தவங்க நம்ப வைக்கிறது? உங்க எல்லாரையும் பார்த்து நான் ஒண்ணு கேக்குறேன், உங்கள மனசாட்சி உள்ள மனுஷங்க யாராவது ஒத்துக்குவீங்களா இவர? உலகத்து பார்வையில நான் இவரோட ஓடி வந்தவ. இதுக்கெல்லாம் காரணம் இவர் தானே. இவர் வீடு ஏன் வீடு இல்லையா? இந்த சேரி என்னது இல்லையா? நீங்களா என் உறவினர் இல்லையா? ஏன் பொறுப்பு ராஜாவது இல்லையா? உங்க பொண்ணா உங்க தங்கச்சியா உங்கள ஒருத்தியா நான் கேக்குறேன். வெளியே போன்னு சொல்றது இவருக்கு நியாயமா? இருப்பேன்னு சொல்றது எனக்கு நியாயமா? நீங்களே சொல்லுங்க.
ராசா,
நீ ஒண்ணு கவலைப்படாதம்மா, உன்னை காப்பாத்த நாங்க இருக்கோம்.
அந்த பொண்ணு நம்ம சேரியில உன் வீட்டுல கெட்டு போச்சுன்னு கலங்க வந்துருச்சு.
அந்த கலங்கத்தை போக்கி அது உண்மை இல்லைன்னு எல்லாரையும் நம்ப வச்ச அப்புறம் தான் அந்த பொண்ணை இங்க இருந்து அனுப்பணும். இல்ல கடைசி வரைக்கும் அது இங்கதான் இருக்கும். இப்படி சொன்னதுக்காக எங்க எல்லாரும் நீ கொன்னாலும் பரவாயில்ல.
சர்தாங்க. லா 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 லா.
ஏய், சுத்திலும் பொத்தல வச்சுக்கிட்டு உள்ள ஜலக்கீரை பண்றியா?
என்ன செய்யறதியா? என்னதான் பொத்தல மூடினாலும் பொத்தல் பொத்தலாவே இருக்கு.
கண்ணுல படுதே.
பாக்குறவங்க கண்ணை மூடிக்கணும், அவ்வளவுதான்.
ஏய் உள்ள பாட்டு பாடுறியே, நிறுத்திக்க.
ஏய், உடம்பு தேய்க்கும் போது பாட்டு பாடாட்டி போனா எனக்கு குளிச்சாப்ல இருக்காது. உள்ள நான் நிறுத்திக்கிறேன், வெளியில நீ பாடுறியா?
நான் வேலை செய்யறவனே தவிர பாட்டு பாடுறவன் இல்ல.
என்ன, எதுக்கு இத நீ அடைக்கிற?
கண்டவனும் பாப்பானுங்க, அதனால அடைக்கிறேன். ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
இதுக்கு முந்தி நீ இது மாதிரி எங்கெங்க பாத்திருக்கியோ, அதனாலதான் இப்ப பயந்துகிட்டு அடைக்கிற.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
நாளைக்கு சனிக்கிழமை பன்னெண்டு மணி வரைக்கும் விரதம்.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
ஏன் தாத்தா, இவர் என்ன தேய்ச்சு குளிச்சு எத்தனை வாரம் ஆச்சு?
எப்பவோ அவன் கிடைச்ச அன்னைக்கு தலை தேய்ச்சேன், அதுக்கப்புறம் அவன் குளிச்சு நான் பார்த்ததே இல்ல.
சரி, அப்ப காலையில ரெண்டு பேருக்கும் எண்ணெய் தேய்க்கணும், நாலு மணிக்கெல்லாம் ஏந்திரீங்க.
ஏகாம்பரம் ஏகாம்பரம்.
எலி போகுது எலி போகுது.
அமைச்சரவையில தொழிலாளர் நலத்துறை உங்களுக்கு தான் கொடுக்க போறாங்களாம். அதுக்கு ஹோம் மினிஸ்டர் கொஞ்சம் தடையா இருக்கிறது மாதிரி தெரியுது. எதானாலும் அது உங்களுக்கு தான் வரும். நாங்க போய் சிஎம் மீட் பண்ணிட்டு வரோம்.
Hello, congratulations. அப்பா, அரசியல் கலை உங்க முகத்துல என்னமா இருக்கு தெரிஞ்சதா? திஷ்டி போட்டு வைக்கிறேன்.
இன்னைக்கு உன்னை மனசார பாராட்டுறதுக்கு வந்தேன்.
கீழானவன்னு கேவலப்படுத்தப்பட்ட எனக்கு உங்க மரியாதை ஏன் கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம், அப்போ உன் இடம் கீழே, என் இடம் மேல. அதனால அப்ப நீ நீதான், நான் நான் தான். இப்ப என் அந்தஸ்துக்கு நீ வந்துட்ட, நாம ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டோம்.
இதை நீங்க சொல்றதுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கம் உள்ளவனா இருந்தா எனக்கு இத்தனை கோடிங்க இருக்காது. வெக்கம் உள்ளவனா இருந்தா நீ இந்த பதவிக்கு வந்திருக்கவும் முடியாது. நாலு சுவருக்கு மத்தியில காலை புடிச்சாலும் பரவாயில்ல கோவிந்த், நடு வீதியில காலரை தூக்கி நடந்தா போதும்.
என் நேரம் ரொம்ப காஸ்ட்லியானது. அஞ்சு நிமிஷம் டைம் கொடுக்கறேன், சொல்லுங்க.
புரிஞ்சுக்கிறவனுக்கு ரெண்டே நிமிஷம் போதும். அன்னைக்கு அந்தஸ்து குறைவான உனக்கு என் பொண்ணை கொடுக்க இஷ்டம் இல்லாம உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கும்படி அந்த ரவுடி கிட்ட சொன்னேன்.
அவன் வீட்டுல உங்க பொண்ணு பத்து ராத்திரி படுத்திருந்தா, அந்த பொண்ணு என் பக்கத்துல இருந்தா எனக்கு இந்த அந்தஸ்தை வந்திருக்காது. எத்தனை விமர்சனத்தை காலா இருப்பேன். அதனால தான் வந்தவளை வேண்டாம் போன்னு சொன்னேன்.
Shut up. உண்மையை சொன்னா என் பொண்ணு ஆஸ்தி வேண்டான்னு வந்துச்சு, அதனாலதான் போன்னு சொன்னேன்.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
இப்ப அவளே அவங்கிட்ட வலிய போயிட்டா. அவனோட தான் வாழ்வேன்னு சொல்றான். நம்ம பிள்ளைங்க வாழ்ந்தாலும் செத்தாலும் அந்தஸ்துக்கு நடுவுலதான் சாவணும், அது நம்ம பெருமை. அதனால உனக்குள்ள பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸால அவளை இழுத்துக்கிட்டு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க.
அந்த கரைப்பட்டவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா?
பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சா பிறவி மச்சம் போயிடும், அதாட்டம் பண சர்ஜரி செஞ்சா வாழ்க்கை கரை போயிடும்.
ஒரு ரவுடி கிட்ட குடும்பம் நடத்தினவள
இது என் காஃபி எஸ்டேட்டை உன் பேர்ல எழுதின டாக்குமெண்ட்ஸ்.
உண்மையை சொன்னா
இது என் ஃபேக்டரிஸ் எல்லாம் உன் பேருக்கு எழுதின தஸ்தாவேஜ். இது எல்ஐசி உன் பேர் நாமினேட் ஆயிருக்கு. இது பேங்க் அக்கவுண்ட், இது பிளாக் அக்கவுண்ட். இதெல்லாம் சுச்சாத்தாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னதாயிடும். நீ எத்தனை கல்பனா வேணாலும் வச்சுக்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. அந்த ரவுடியோட என் பொண்ணு இருக்கிறது மட்டும் எனக்கு ஆகாது.
நான் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க சட்டசபை உறுப்பினர் ஆனதுக்கு அப்புறம் எடுத்த முதல் தீர்மானம் என்னன்னு சொல்ல முடியுமா சார்?
நல்ல சமயத்துல வந்தீங்க, எழுதிக்குங்க. நான் எடுத்த முதல் தீர்மானம் உங்களுக்கு தெரியும். நான் சுஜாதாவை மனசார விரும்பினேன். ஆனா அவ ஒரு அயோக்கியனோட துரோகத்துக்கு பலியாய் போயிட்டா. என் சுஜாதா என்னை விட்டு பிரிஞ்சிட்டா. நான் விரும்புனது அவ சரீரத்தை இல்ல, அவ மனச. அது எப்பவும் எனக்கு தான். அவளுக்கு நடந்த துரோகத்தை நான் மறந்துட்டேன். நான் எவ்வளவு உயர்ந்தாலும் சரி, அவளை என் வாழ்க்கை துணைவியாக்கிக்கிறது என் அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். பெண்களை அகல்யாவாட்டம் கல்லாக்க கூடாது, வணங்கி தேவதையாக்கணும். அது என் பாலிசி.
எத்தனையோ பேருக்கு பிரச்சனையா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க ரொம்ப நல்லா பதில் சொன்னீங்க சார். வரோம் சார்.
வரோம் sir. <laughs> You are really great சன்னில்லா. இன்னைக்கு நான் சொல்றேன், உன் டைரியில எழுதிக்க. சிஎம் என்ன, நீ மத்திய ஆசியாவுக்கே தலைவனாயிடுவ.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம்.
தும்மல் கேஸ் இங்க வந்திருக்கீங்களே.
ராஜா இல்லையே.
இருந்தா இந்நேரம் உங்க கை கால் எல்லாம் முறிஞ்சு போயிருக்கும். முறையில இல்லையா அப்படின்னா இல்லைன்னு அர்த்தம்.
இருந்தா மட்டும் எனக்கு என்ன பயம்? இதாட்ட ஆளுங்க இந்த அளவு இல்ல இந்த அளவு பாத்திருக்கேன். தும்மலுக்கு ஒருத்தனை கிளப்பிடுவேன். அவன் ஏன் ஒருத்தனுக்கு தான் பயப்படுவான். அதனாலதான் நானே இங்க வந்தேன். யாருக்கும் சொல்லக்கூடாது. முந்தா நாள் என் காலை பிடிக்கிறதுக்கு வந்தான். <laughs> நான் கொடுத்தா தானே. <laughs> Thanks.
முந்தா நாள் நான் எதுக்கு வந்தேன்?
வரலையே, மன்னிச்சிரு.
நீ சொன்னி அப்படின்னா
மூக்க விட்டா நான் செய்யறேன். வணக்கம், நமஸ்காரம், சலாம், குட் மார்னிங், ஆல் ஆஃப் us. ஆள விடு.
அவர் போயிட்டாரு, எந்திரிங்க.
ஆமா, நம்ம எம்எல்ஏ கோவிந்த் சார் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லி அனுப்புனாரு. நீங்க சொல்ல சொன்னா சொல்றேன், இல்லாட்டி போனா போறேன்.
ஐயோ சொல்லுங்க.
இது வரப்போற மந்திரியாரு விஷயம், தற்சமயம் எம்எல்ஏவோட விஷயம், சுப காரியம். நம்ம எம்எல்ஏ சார் அர்ஜென்ட்டா உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாரு. ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னாரு. அவரே வருவாரு. நேஷனல் பார்ட்டி கவுன்சில் மீட்டிங் இல்லையா, அதனால என்ன அனுப்புனாரு.
அவர் வர சொன்னார்னா ஏதோ முக்கியமான விஷயமா தான் இருக்கும். அவர் வானா நான் வராம இருப்பேனா? வாங்க.
பாரு சுஜி, ஒரு சமயம் உங்க அப்பாவை நான் சந்திக்காதனால நம்ம கல்யாணம் நின்னு போச்சு.
இப்ப சந்திச்சியா?
அவரே வந்து என்ன சந்திச்சாரு.
அப்படின்னா அப்பாவோட அந்தஸ்துக்கு வளர்ந்துட்டு போல இருக்கு.
உம் போகட்டும், ஏதோ பெரியவரு வேதனைப்படுறாருன்னு உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுக்கு வந்தேன்.
ஆஹா, எங்க அப்பா பூரா ஆஸ்தியும் உன் பேருக்கு எழுதி தரதா ஆசை காமிச்சிட்டார் போல இருக்கு.
அட, உனக்கு தெரிஞ்சிடுச்சு.
இல்லாட்டி போனா நீ இந்த தியாகத்துக்கு தயாராக மாட்டியே.
நாளைக்கே நம்ம கல்யாணம். யாருக்கும் சொல்ல தேவையில்லை, யாரையும் கூப்பிட தேவையில்லை.
ஆமா, மறுபடியும் என்ன விட்டுடுறதா இருந்தா அவங்க சாட்சி குறுக்கிடாதுல்ல?
அந்த ராஜா மேல ரிப்போர்ட் எழுதி எனக்கு கொடு. உடனே அவனை உள்ள தள்ளிடுறேன். அவனை பத்தி நீ ஒண்ணும் பயப்பட வேண்டாம். என்ன அந்த வெறிச்சிருப்பு?
எங்க அப்பாவோட பிச்சை காசுக்கு ஆசைப்பட்டு நீ அவரை மன்னிச்சிடலாம். உன் பதவி உன் செல்வாக்க பார்த்து அவர் உன்னை மன்னிச்சிடலாம். ஆனா அன்னைக்கு நீ என் முன்னால பேசின பேச்ச கேட்டப்பவே என் மனசை சுட்டு சாம்பலாக்கி ஊதிட்ட. தன் பொண்ணோட வாழ்க்கைய ஒரு பஜார் ரவுடி கிட்ட ஒப்படைச்சப்பவே எங்க அப்பாவை என் இதயத்துல இருந்து நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். அப்பாவை சொல்றேன், இப்பவும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேருமே ராஜா முன்னாடி நிக்கிறது கூட லாய்க்கு இல்லாதவங்க, ஞாபகம் வச்சுக்க.
சுஜாதா, ஆத்திரப்படுற. இப்ப கூட நீ ஆத்திரப்பட்டா வாழ்க்கையில உனக்கு கிடைச்ச கடைசி அதிர்ஷ்டம் நழுவி போயிடும்.
அயோக்கியனுக்கு தூரமா இருக்கிறத விட அதிர்ஷ்டம் வேற ஒண்ணும் இல்ல.
நீ போறேன்னா போக சொல்றதுக்குள்ள உன்னை இங்க கூப்பிட்டது. உனக்கு மனநிலை சரியில்லைன்னு, அதனாலதான் அந்த ரவுடியோட ஓடி போயிட்டேன்னு டாக்டர் சர்டிபிகேட் தயாரா இருக்கு. நாளை காலையில ஏழு மணிக்கு நம்ம கல்யாண முகூர்த்தம். ரொம்ப நல்லா இருக்குல்ல? டேய், கொண்டு போய் உள்ள போடுங்க.
ஏய்,
நாளைக்கு முகூர்த்தம் ரொம்ப நல்லா இருக்கலாம், இப்பவும் முகூர்த்தம் நல்லா இல்ல. இது வரைக்கும் அவளை நீ என்ன செஞ்சாலும் என்ன பேசினாலும் அவ மனுஷங்க நீ யாரும் இல்லாம இருக்கலாம். ஆனா இப்ப அவளை ஒரு வார்த்தை திட்டுனா திட்டுனவனை வெட்டி வெட்டி கட்டி கட்டி வீச இந்த ராஜா இருக்கான்னு நிரூபிச்சிடுவேன்.
டேய், அவனை பிடிச்சு வெட்டி துண்டு துண்டாக்கிடுங்கடா.
இன்னைக்கு தான் உனக்கு வீரம் வந்திருக்கடா. இதத்தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரச ரசா செஞ்சு ரொம்ப நாளாச்சு. டேய் விடுங்கடா.